மது நாட்டிற்கு வீட்டிற்கு உயிருக்கு கேடு. திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ புகழேந்தி, நெல்லிக்குப்பம் புகழேந்தி அவர்கள் நேற்றைக்கு பேசிய பேச்சு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. டாஸ்மாக்கு ஆதரவாகவும் மக்கள் குடிச்சு சாகட்டும், மீதி இருக்கவங்கள வச்சு ஆட்சி செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. டாஸ்மாக் அதை உருவாக்கி தமிழ்நாட்டு மக்களை குடிக்க வைத்தவர்கள் திமுக, அதிமுக இந்த திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு சொல்லணும். டாஸ்மாக் மூலமாக வருவாய் வருகுது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மக்களை குடிக்க வச்சு இவங்க வருமானம் பார்க்கிறாங்க. இரண்டு கட்சிகளும் ஆலைகள் வச்சிருக்காங்க. இரண்டு கட்சியை சேர்ந்த அவருடைய உறவினர்கள்னு சொல்லலாம். ஏன்னா அப்படிதான் சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய உறவினர்கள் வச்சிருக்காங்க, வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லணும். தமிழ்நாட்டில் இந்த மதுபானம் வேண்டும் அப்படின்னு சொல்றதும் மதுவிலக்கு வேண்டும் அப்படின்னு சொல்றதும் இதுதான் மிகப்பெரிய ஒரு அரசியல். எல்லா ஆட்சியின் தொடக்கத்தின் போதும் இறுதியின் போதும் இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிறது பேசப்படும். 2016 காலகட்டங்களில் திமுக மிகப்பெரிய அளவில் எடுத்த போராட்டங்கள் வந்து மதுவிலக்கு வேண்டும் அப்படிங்கிறது தான். கருணாநிதி அவர்கள் 2016 ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா மதுவிலக்கு கொண்டு வருவோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடைகள்லாம் மூடுவோம், முதல் கையெழுத்து அதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸ்டாலின் அவர்களும் அதை பேசியிருந்தாங்க. kanimozhi அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டம்லாம் நடத்தி தமிழ்நாட்டில் இளம் விதவைகள்லாம் உருவாகிறாங்க அப்படின்ட்டு கடுமையாக போராட்டம் நடத்தினது kanimozhi அவர்கள் தான். இன்றைக்கு உருவாகலையா அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல நம்ம கேட்கணும். ஏன்னா நேற்றைக்கு பேசிய முன்னாள் திமுக எம்எல்ஏ நெல்லிக்குப்பம் புகழேந்தி அவர்கள் அவர் பேசுறாரு, எனக்கு மட்டும் அதிகாரம் கிடைச்சிச்சுன்னா 24 மணி நேரமும் டாஸ்மாக வந்து திறந்து வச்சிருப்பேன், நீங்க குடிக்கிறவங்க தான் குடிப்பாங்க, அதை போய் குடிக்கட்டும், குடிச்சு சாகுறவங்க சாகட்டும், மீதி இருக்கவங்கள வச்சு ஆட்சி பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு முன்னாள் எம்எல்ஏ பேசியிருக்காங்க. இதற்கு யாருமே மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவிக்கல. குறிப்பிட்டு kanimozhi அவர்கள் சொல்லணும், இதுதான் வந்து இளம் விதவைகளை வந்து தடுக்கிற ஒரு நிகழ்வா இல்லை இளம் விதவைகளை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு திட்டமா அப்படின்ட்டு kanimozhi அவர்கள் சொல்லணும். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு நிலைப்பாடும் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடும் தான் இருக்காங்க. சாவு அப்படிங்கிறார், எந்த அளவுக்கு ஒரு பேச்சு இது. முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இப்படி பேசுறாரு. இதற்கு யாருமே கண்டனம் தெரிவிக்கல. சீமானுக்காக அந்த கத்து கத்துன vck கட்சியா இருக்கட்டும், கிருஷ்ணசாமி அவர்களாக இருக்கட்டும், thirumavalavan அவர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் சண்முகம் அவர்களாக இருக்கட்டும், மற்ற எல்லா கட்சியுமே கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒவ்வொரு விவாதங்கள்லையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, கல்லுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவர் சொல்றாரு, என்ன இதற்கு என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, 24 மணி நேரமும் டாஸ்மாக் திறக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு அதிகாரம் வந்தா அவர் கட்சியில இருந்துட்டு பேசுறாரு, கட்சியோட மேடையில் பேசுறாரு, ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு 24 மணி நேரமும் நாங்கள் திறந்து வைப்போம், குடிக்கிறவன் குடிச்சிட்டு சாகட்டும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?